வாழ்க்கையில நம்மை விட சிறப்பாக வாழ்கிறவர்கள் உண்டு. ஆனா நம்ம வாழ்க்கைய நம்ம விட சிறப்பா வேற யாராலையும் வாழ முடியாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக தவக்காலத்தின் 9வது நாளில் உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் வாழ்வது இயல்பான வாழ்வு முறை. இதுல இன்னும் சிறப்பாக வாழ்வது என்பது எப்படி? அதைத்தான் இன்றைய செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 20வது வசனம். இயேசு இவ்வாறு நமக்கு சொல்கிறார்: மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும், இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னும் சிறப்பாக வாழ்வது எப்படி என்பதைத்தான் எல்லாரும் யோசிக்கிறோம். நான் அன்னைக்கு அன்னு பார்த்த மேனி அழுகோலையாம அப்படியே இருந்தா போதும் அப்படின்னு யாருமே நினைக்கிறது இல்லை. அன்றை விட இன்று சிறப்பாக இருக்கிறதா? நேற்றை விட இன்று நான் மேலோங்கி இருக்கிறேனா? இன்றை விட நாளை நான் மேலோங்கி இருப்பேனா? இதுதான் எல்லாரும் யோசிக்கிறது. இது என்ன சொல்றாங்கன்னா, கூடுதல் மதிப்பு சேர்ப்பது, வாழும் வாழ்வில் கூடுதல் மதிப்பு சேர்ப்பது, ஆடட் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு செய்ய வேண்டியது எல்லாருடைய கடமை, எல்லாருடைய பொறுப்பு. இது இயல்பாக செய்ய வேண்டியது, செய்யணும். மனுஷன்னா அதை செய்யணும். இதுல என்ன சிறப்பு, கூடுதல் சிறப்பு அப்படின்னு கேட்டா, நீ பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம் பாருங்க, அதுதான் கூடுதல் சிறப்பு. எனவே ஆண்டவர் இயேசு என்று நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி, மற்றவர்களைப் போல நீ இருக்கிறாயா? அதுல ஒண்ணும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவர்களை விட நீ எவ்வாறு சிறந்தவனாக இருக்கிறாய்? கீபோர்டு வாசிக்கும் போது அதுல ஒண்ணு சொல்லுவாங்க, ஆரோகணம் அவரோகணம்னு. அப்படியே மேலே எழும்பி போய்கிட்டே இருந்ததுன்னா அது ஆரோகணம், அப்படியே கீழே இறங்கி வந்ததுன்னா அது அவரோகணம். எல்லாரும் என்ன நினைப்போம்னா, அப்படியே நேற்றை விட இன்று, இன்றைய விட நாளை என்று இதில் தான் சிறப்பாக மாறிக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது. அதுதான் நான் எந்த விதத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறேன்.
அப்படி யோசிக்கணும். மற்ற நிறைய நேரத்துல மற்றவங்களோட கம்பேர் பண்ணி கீழே போயிடுறோம். நான் என்னை பொறுத்த மட்டில் இன்னும் சிறந்த நெறியாளனாக வாழ்வது எப்படி? ஒரு முறை ஜபத்துக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வர்றேன். நானும் கீபோர்டு வாசிச்ச சகோதரரும் ஒரு வேளை சாப்பாடுறதுக்காக கடையில போய் உட்கார்றோம். பக்கத்துல இன்னொருத்தர் உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு உட்கார்றாரு. நாங்க ஆர்டர் கொடுக்குறோம் தோசை. அவரும் தோசை ஆர்டர் கொடுக்குறாரு. இது வழக்கமா நடக்கிறது தானே. இவங்க என்ன ஆர்டர் பண்றாங்களோ அடுத்தது மற்றவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆர்டர் பண்றாரு. தோசை எங்களுக்கு வருது. நாங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிக்க போறோம். அதுக்குள்ள அவருக்கும் வருது. வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, சார் இந்த தோசை எடுத்துட்டு போங்க, நாங்க தோசை வெள்ளையா கேட்டோம், நீங்க கருப்பா தரீங்க. எங்களுதுலே பாதி கருப்பா தான் இருக்குது. சரி நம்ம கலரா எதிரான்னு சொல்லிட்டு நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அவர் திருப்பி அனுப்புனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வேற ஒரு தோசை கொண்டு வந்தாரு, சாப்பிட ஆரம்பிக்கிறார். அப்ப நான் கேட்டேன், இதுல என்னங்க இருக்குது அப்படின்னு. காசு கொடுக்குறோம்ல சார், காசு கொடுத்து கருப்பு தோசை வாங்கி திங்கிறதுக்கா சார் கடைக்குள்ள வந்தோம்? வீட்டுல இருந்தாலும் சரி பரவாயில்ல, கருப்பு தோசையோ கலர் தோசையோ எந்த கலர்ல வருதோ சாப்பிட்டுக்கலாம். ஆனா இங்க வந்து நான் காசு கொடுத்து வாங்குறேன், சிறந்ததைத்தானே நான் வாங்க வேண்டும் அப்படின்னார். ஒரு விதத்துல யோசிச்சு பார்த்தேன், ஒரு தோசையில இவ்வளவு விவரம் இருக்கும்போது நாம நம்முடைய வாழ்க்கை இன்னும் சிறந்தவர்களாக எப்படி வாழ்வது என்று யான் யோசிக்க கூடாது. மறைநூல் அறிஞர் பரிசேயர்கள் போல நீங்க இருக்காதீங்க, அதை விட இன்னும் சிறப்பா இருங்கன்னு தான் ஆண்டவர் இயேசு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். சாதாரணமாக எடுத்து பாருங்களேன், வீட்டுல நாம எதையாவது வாங்கும் பொழுதோ எதையாவது தேர்ந்தெடுக்கும் பொழுதோ எவ்வளவு யோசனை பண்றோம், எது சிறந்தது தேடுறோம். ஏன் அவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க? நான் நிறைய நேரத்துல சொல்றது உண்டு. இந்த சட்டிப்பானை எடுக்கும்போது பாருங்க, அதை எடுத்து தட்டுற தட்டு டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுற தட்டுல அந்த பானையே உடஞ்சிரும் போல் இருக்கு. அந்த கடைக்காரெல்லாம் நொந்து போயிடலாம். அந்த மாதிரி தட்டுறோம். என்னது, அப்படியே கை விட்டீங்கன்னா மொத்தமும் போயிடும். அதுக்கே இந்த தட்டு தட்டுறோம். சாதாரண ஒரு 5 ரூபா பொட்டு வாங்கி நெத்தில வைக்கிற பொட்டுக்கு எத்தனை ஆய்வு செய்யறோம் பாருங்க. எதுக்கு இது எல்லாமே? சிறந்ததாக எனக்கு வேண்டும் என்று. இதெல்லாம் சிறந்ததா வேணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இயேசு நமக்கு இன்னைக்கு கொடுக்கிறது, நீ சிறந்தவனாக மாற வேண்டும். எல்லாரையும் போல நீ இருக்காத, இதை விட சிறந்தவனாக நீ வாழ்வது என்று எப்படி என்பதை யோசி. உன்னுடைய நெறிகள், வாழ்வியல் முறைகள் மற்றவர்களை விட மேலானதாக இருக்கட்டும், உயர்ந்ததாக இருக்கட்டும். அதாவது அதான் முதல்ல சொன்ன மாதிரி, வாழ்க்கையில நம்ம விட எவ்வளவு பேர் சிறந்தவங்களா இருக்கலாம். ஆனா நம்ம வாழ்க்கையை நம்மளை விட வேற யாராலையும் சிறப்பா வாழ முடியாது. அதனால நேற்றை விட இன்று நான் சிறப்பாக வாழ வேண்டும், இன்றை விட நாளை நான் இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு இந்த அழைப்பு கொடுக்கிறார்.